மானே நீ நன்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னும் புலர்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கடல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோரெம்பாவாய். எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். மார்கழி மாதம் தேவர்களெல்லாம் இறைவனை அர்ச்சித்து பேறு பெறுகின்ற காலம் இந்த காலம். ஓசோன் என்கின்ற காற்று நமக்கு கிடைக்கின்ற காலம் இந்த காலம். மற்ற மாதங்களிலெல்லாம் நாம் சூரியன் உதித்த பிறகு எழுந்திருக்கின்ற நாம் இந்த காலத்தில் மட்டும் மூன்று மணி முதல் ஐந்து மணிக்குள் எல்லா திருக்கோயில்களிலேயும் பூசைகள் நடைபெற்று ஆங்காங்கே பக்தி சிரத்தையோடு பஜனை பாடுவதும் திருமுறைகள் பாடுவதும் திருவெம்பாவை திருப்பாவை பாடுவதும் போன்ற பணிகளை எல்லாம் மாட்டு மக்கள் செய்வார்கள். பெண்கள் எல்லாம் அவர்கள் தங்களுடைய இல்லங்களிலே வாசற்படியில் கோலமிட்டு விரதங்கள் மேற்கொண்டு நல்ல கணவனும் நாடு செழிக்க மழையும் பொழிய வேண்டும் என்று விரதம் இருப்பார்கள். அப்படி அந்த பெண்கள் சேர்ந்து நீராட செல்வார்கள் ஆற்று நீருக்கு. அப்படி அந்த ஆற்று நீரை செல்வ நீராட செல்வதற்காக ஒரு பெண் மற்றொரு பெண்ணை எழுப்புவது போன்று அமைந்திருப்பது தான் இந்த திருவெம்பாவை பதிகமாகும். மானே நீ நன்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்பவன் என்றலும் நானாமே போன திசை பகராய். மானே மானை போன்று மருட்சியை உடைய பெண்ணே, நன்னலை நீ, நன்னலை என்றால் நேற்றைய நாள் நானே வந்து உங்களை எழுப்புவன். அதனால் நாளைக்கு நான் வந்து எழுப்புகிறேன், நீங்கள் எல்லாம் இன்றைக்கு போங்க அப்படின்னு சொல்லி நேற்றைய நாள் சொன்னாயே, ஆனால் இன்னைக்கு வந்து பார்க்கிறோம் நீ இன்னும் பள்ளியறையை விட்டு எழுந்திருக்கவே இல்லையே, கதவை திறக்கவே இல்லையே, எங்களோடு நீராட வருகிறாயா இல்லையா, ஏன் இப்படி பொய்மையாக இருக்கிற, உனக்கு வெட்கம் என்பதே இல்லையா, பொய் சொல்லுகிறோமே என்கின்ற வெட்கம் இல்லையா என்று ஒரு பெண் கேட்கிறாள். மானே, நீ நன்னலையை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றாலும் நாளைக்கு நேற்றைக்கு என்ன சொன்னாய்? நாளை நான் வந்து உங்களை எழுப்புகிறேன் என்று நான் முந்தியே எழுந்து விடுவேன் என்று சொன்னாயே, அந்த சொல்லுக்கு என்ன பொருள்? இப்போது அதுக்கு வெட்கமில்லாமல் நானாமே அதுக்கு கூசி குறுகாமல் போன திசை பகராய், எங்கே போனாய் என்று சொல்லவே இல்லையே, மறைந்திருக்கிறாயே. பகராய் இன்னும் புலர்தின்ற உனக்கு இன்னும் சூரியன் விடியற்காலை பொழுது வரவில்லையா? நாங்களெல்லாம் எழுந்து வந்து விட்டோமே, உன்னுடைய வாயிலே இப்படிப்பட்ட ஒரு பொருள் இருக்கிறதே, வெட்கம் இருக்கிறதே என்று சொல்கிறார். வானே வானமாக ஆகாயமே, நிலனே பூமியே, பிறவே அறிவறியான். ஆகவே மற்ற எந்தெந்த பொருள்களில் இருந்தாலும் கூட அவனை அறிதற்கு என்று அன்பு பாராட்டாமல் இருந்தால் மற்ற யாராலும் அறிய முடியாதவன் அவன். அப்படிப்பட்ட இறைவன் தானே வந்து எம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல்பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய். இறைவன் தானே வந்து தலையளித்தாட்கொள்கிறான். அதனால்தான் எடுத்து எம்மை சும சுமப்பான் என்று திருவருட்பயன் சொல்லுகிறது. எடுத்து சுமப்பான் என்று. அப்படி நம்மை மலமாசைகளில் கடக்கின்றவர்களை இறைவன் எடுத்து கருணையோடு அரவணைக்கின்றான். அதைத்தான் தானே வந்து தலிய தலையளித்து ஆட்கொண்டருளும். அது நம் மீது வைத்திருக்கின்ற கருணையின் காரணமாக இறைவன் தலையளித்து ஆட்கொண்டருளும். வான்வார் கடல் பாடி, அப்படிப்பட்ட புகழ் மிகுந்த அவனுடைய திருவடியை பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய். அப்படி இருக்கின்ற இவர்களுக்கெல்லாம் நீ வாய் திறவாமல் இருக்கின்றாயே, வந்தவர்களாகிய எங்களுக்கு நீ ஒரு வார்த்தை கூட பேசாமல் இன்னும் பள்ளியறையிலேயே இருக்கிறாயே. வாய் திறவாய் ஊனே உருகாய், உன்னுடைய உடம்புலே உருக்கமே இல்லையா? உனக்கே உறும் எமக்கு, இதெல்லாம் உனக்கு தான் பொருந்தும். ஆகவே ஏனோர்க்கும் தங்கோனை, எமக்கும் பிறர்க்கும் தலைவனாக இருப்பவனை எழுந்து வந்து பாடுவாயாக. அந்த இறைவன் பொதுத்தன்மையாக இருக்கிறான். எனக்கு மட்டுமல்ல உனக்கும் இறைவன் தான். இறைவனை வழிபட்டவர்களுக்கும் வழிபடாதவர்களுக்கும் இறைவன் கருணை காட்டுகிறான். ஏனென்றால் அவன் ஒரு குழந்தை தாய் இன்னொரு பிள்ளை இருக்கிறார்கள். இப்படி இருக்கின்ற போது ஒரு குழந்தைக்கு வேண்டிய உணவு கொடுப்பார், ஒரு குழந்தைக்கு கஞ்சி கொடுப்பார். காரணம் என்ன என்று சொன்னால் அந்த குழந்தைக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆயினால் அந்த குழந்தைக்கு அந்த உடல்நிலை சரியாகின்ற வரைக்கும் அதற்கு கஞ்சி கொடுப்பதினால் அந்த குழந்தையை ஒரு தாய் வஞ்சிக்கிறாள் என்று யாரும் சொல்ல மாட்டார்கள். அந்த உடம்புக்கு தக்கவாறு அவனுடைய பருவத்திற்கு தக்கவாறு உணவு கொடுத்து அந்த தாய் காக்கின்றாலோ அதே போன்றுதான் இறைவன் நம்மை ஆட்கொண்டு நமக்கு கருணை காட்டுகின்றான். அப்படிப்பட்ட கருணையை தானே வந்து தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கழல்பாடி அவனுடைய திருவடிகளை பற்றி பாடி நாம் உய்ய வேண்டாமா, பெண்ணே எழுந்து வா என்று மணிவாசகர் ஒரு பெண்ணின் மூலமாக தூங்கி கிடக்கின்ற ஆணவ மலத்திலே கட்டுண்டிருக்கின்ற மலத்தை இறைவனுடைய திருவருள் புகுத்தி அந்த மலத்திற்கு விடுதலை கொடுத்து ஆன்மாவை ஈடேற்றம் செய்வதற்கு ஒப்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. நாமும் அவ்வழி நின்று வழிபடுவோமாக.